பாகிஸ்தான்ல என்ன நடக்குது? நாட்டுல கல்வி சீர்திருத்தம் கேட்டு மாணவர்கள் குரல் கொடுத்தா உடனே தடியடி, துப்பாக்கி சூடு. இதுதான் அவங்களோட ஜனநாயகம். அரசாங்கம் மக்களோட குறைகளை கேட்காம அடக்குமுறை பண்ணிட்டு வராங்க. வங்கதேசம், இலங்கை, பாகிஸ்தான் இந்த மூன்று நாடுகளும் ஒரே மாதிரிதான். ஆட்சியர்கள் சொன்னா சட்டம், மக்கள் பேசினா தண்டனை. இப்படி ஒரு நாடு இருந்தா எங்க வளர்ச்சி வரும்னு அங்க இருக்கக்கூடிய மக்கள் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு, காஷ்மீர்ல வெடித்த போராட்டங்கள் இன்னும் அடங்காத நிலையில இப்போ கல்வி சீர்திருத்தங்களை கோரி மாணவர்கள், இளைஞர்கள் எழுந்து நிற்கின்றாங்க. கட்டண உயர்வு, மதிப்பீடு முறையில உள்ள அநீதிகள், இது எல்லாத்துக்கும் எதிராக ஆரம்பித்த அமைதி போராட்டம் தற்பொழுது பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அரசுக்கு எதிரான பெரும் கிளர்ச்சியா மாறியிருக்கு. இது பாகிஸ்தானின் இளம் தலைமுறையின் மனநிலையை வெளிப்படுத்துது. பாகிஸ்தான்ல உருவாகி இருக்க புதிய தலைமுறை இளைஞர்கள், அதாவது genz பெரும் அதிருப்தியை வெளிப்படுத்திட்டு இருக்கு. முசாஃபராபாத்ல முன்னணி பல்கலைக்கழகத்துல துவங்கிய போராட்டம் வன்முறையா மாறியிருக்கு. கல்வி கட்டண உயர்வை ரத்து செய்யவும் வளாகங்கள்ல சிறந்த வசதிகளை ஏற்படுத்தவும் மாணவர்கள் கோரிக்கை வச்சாங்க. இதற்கெல்லாம் பதில் சொல்லாம அரசு தடியடி நடத்துதுன்னு இதனால மாணவர்கள் கோபம் அதிகரித்து போராட்டங்களை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அரசுக்கு எதிராக எந்த ஒரு எதிர்ப்பு எழுந்தாலும் அதை அடக்குவதில் அரசு கடுமையா நடப்பது வழக்கம். இந்த முறையும் அதே நிலைதான். போராட்டத்துல ஈடுபட்டவங்களை தடியடி நடத்தி சில இடங்கள்ல துப்பாக்கிச்சூடும் நடந்ததாகவும் கூறப்படுது. இதற்கும் மாணவர்கள் கூறுவது என்னவென்றால், கல்வி கட்டணங்கள், உள்கட்டமைப்பு செலவுகள், மதிப்பீடு நடைமுறைகள் இவை அனைத்தும் மாணவர்களின் நலனுக்காக இல்லை, அதிகாரிகளின் பணக்குவிப்பு கருவியாகவே மாறியுள்ளது. இதற்காக தான் நாங்கள் குரல் கொடுக்கிறோம்னு சொல்றாங்க. மக்கள் குரல் கொடுத்தால் தண்டனை, கைது, வன்முறைன்னு ஒடுக்கப்படும் நிலை நீடிக்கிறதுன்னு ஆர்ப்பாட்டக்காரர்கள்லாம் கூறுறாங்க. இந்த கிளர்ச்சி முன்பு நடைபெற்ற வன்முறை ஆர்ப்பாட்டங்களின் தொடர்ச்சியாகவே பார்க்கப்படுகிறது. மாணவர்களின் அமைதி போராட்டத்தை அரசு வன்முறையால எதிர்கொண்டு அப்பகுதியில பதற்றத்தை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. வங்கதேசத்தில் நடந்த genz எழுச்சியை போல இந்த போராட்டம் பெரிதா மாறினால் பாகிஸ்தான் ஆட்சியர்களும் தப்பி ஓடும் நிலை வரலாம்னு அரசியல் வட்டாரங்கள்லாம் சொல்றாங்க. அதிலும் முக்கியமா போராட்டத்தில் ஈடுபட பல மாணவர்கள் எங்களை இந்தியாவுடன் இணைத்து விடுங்கள், நாங்கள் அமைதி, சுதந்திரம், வளர்ச்சி இவை எல்லாத்துடன் வாழ விரும்புகிறோம்னு கோஷம் எழுப்பி வருவது பாகிஸ்தான் அரசுக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு. ஆமா தானேங்க, நம்ம இந்தியா கல்வியிலும் தொழில்நுட்பத்திலும் தன்னம்பிக்கையோட நிற்கிற நாடா வளர்ந்து இருக்கு. நம்ம இந்தியா உலகத்துக்கே கடன் தரக்கூடிய நிலைக்கு வந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஒழுங்கான நிர்வாகம், தெளிவான பார்வை, மக்களோட நம்பிக்கை தான். ஒவ்வொரு மாவட்டத்திலும் தொழில் முனைவர்கள் வளர்வது, டிஜிட்டல் இந்தியா திட்டம் மூலம் கிராமத்துக்கே இணையதளம் போயிருக்கு. அதுக்குதான் இன்றைய இளைஞர்கள் சொல்றாங்க, நாங்கள் இந்தியர்களாக இருப்பதில் பெருமை. மற்ற நாடுகள் குழப்பத்தில் இருந்தாலும் இந்தியா வளர்ச்சியில தானே இருக்குது. வங்கதேசம், இலங்கை, பாகிஸ்தான் இங்க இருக்க மக்கள் அரச நம்பி ஏமாந்துட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்தியா மக்கள் நம்பிக்கையால தான் நிற்குது. எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்லை, நம் நாடு முன்னேறணும், நம்ம இளைஞர்கள் வளரணும், நம்ம மக்கள் சந்தோஷமா வாழணும்னு போராடுறாங்க. இதுதான் இந்தியாவுக்கும் மற்ற நாட்டுக்கும் இருக்கக்கூடிய ஜனநாயகத்தின் வேறுபாடு. மேலும் இது போன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.